பெங்களூரு இன்ஸ்டிடியூஷன் ஆப் அக்ரிகல்ச்சரல் டெக்னாலஜிஸில் ஏப்ரல் 27ஆம் தேதி கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம், அமெரிக்காவின் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றம், மும்பை இலெமுரியா அறக்கட்டளை, பெங்களூரு பாரதிதாசன் தமிழ் மறுமலர்ச்சி மன்றம் ஆகியவை இணைந்து பாரதிதாசன் பிறந்த நாளான உலகத் தமிழ்நாள் விழா கொண்டாடின. இதில் தமிழ்த்தாய் வாழ்த்தை டெய்சி ராணியும் பாரதிதாசன் நாட்டிய திருவிழாவை செல்வி ரிபேக்கா ஜான்பாஸ்கோ நிகழ்த்தினர். எழுத்தாளர் க. பாபுசசிதரன் தலைமையில் நடைபெற்ற தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சிக் கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் தமிழுணர்வே சமூக சீர்திருத்தமே என்ற தலைப்பிலான பட்டிமன்றத்தில் கவிஞர் இரத்தேன்மொழி, புலவர் மா. கார்த்தியாயினி, பேராசிரியர் வெ. தமிழ்ச்செல்வன், சே. குணவேந்தன், முனைவர் தி. சரஸ்வதி, முனைவர் தேவி இராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் துளசிபட் எழுதிய சட்டை போட்ட யானைக்குட்டி நூலை இ. ஜமுனா வெளியிட்டார். நூலை ச. கார்னிகா தென்றல், ம. அர்சிதா ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். வாழ்த்துரையை அமெரிக்காவின் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றத்தின் தலைவர் துரைக்கண்ணனும், அழகின் சிரிப்பு நூல் குறித்து மும்பை இலெமுரியா அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவர் சு. குமணராசனும் சிறப்புரை ஆற்றினர்.
நாம் எல்லோரும் ஒன்று என்று சொல்கின்றார்கள். இன்றைக்கு குண்டு வெடிக்கின்றது, பகல்காம் பகுதியில் குண்டு வெடிக்கின்றது. குண்டு வெடித்தவுடனே என்ன சொல்கின்றார்? 26 இந்தியர்கள் இறந்து போனார்கள் என்று யாரும் சொல்லவில்லை, 26 இந்துக்கள் இறந்து போனார்கள் என்று சொல்கின்றார்கள். நம்முடைய முதல்வர், கர்நாடக முதல்வர் என்ன சொல்கின்றார்? அங்கே சிக்கிக் கொண்டிருக்கிற கன்னடர்களை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றார். தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்கின்றார்? அங்கே இருக்கின்ற தமிழர்களை நாங்கள் மீட்டு வர சிறப்பு ஏற்பாடு செய்திருக்கின்றது. எங்கேயா மனிதர்கள் இருக்கின்றார்கள்? பிறந்தவன் எல்லோரும் மனிதன் அல்ல, மனிதனாக வாழ்பவன் எவனோ அவனே மனிதன். அப்படி என்று சொன்னால் நீங்கள் அங்கு இறந்து போனவர்களை நீங்கள் ஒரு மனிதராக பார்க்க தவறிவிட்ட ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் பாரதிதாசன் அந்த மாமனிதன் எழுப்பிய அந்த குரலை உலகத்தின் ஓங்குரலாக மாற்றி அமைத்தால் மட்டுமே நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
நம் தனிப்பட்ட முறையில் கேட்டோமானால் அவர்களும் கூறுவார்கள், பாரதிதாசன் ஒரு லட்சிய கவிஞர் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன் அப்படி? பிற மொழி புலவர்கள் போல் தமிழின் இனிமையில் மட்டும் மூழ்கி வெறுமனே தமிழுக்கு அமுதென்று பெயர் என்று பாடி நிறுத்தாமல், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடி வாழ்ந்த காலமெல்லாம் தமிழையே உயிராய் போற்றி, ஒன்றமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் என்று ஒவ்வொரு தமிழனையும் உணரச் செய்து துறைதோறும் துடித்தெழுந்து தொண்டு செய்ய தூண்டிய பெருங்கவிஞர், காலமும் தமிழும் ஞானம் புகழ நமக்களித்த பெருங்கொடை புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஆக தமிழர்கள் மட்டுமல்ல, உலக மாந்தர்கள் அனைவரும் மேம்பட வேண்டும்.
நாகரிகத்தை, உயர்ந்த வரலாற்றை கொண்ட இந்த இனம்தான் அப்படின்னா சொன்ன பொய்யகல நாளும் புகழ் விளைக்கும் என் வியப்பாம் வையகம் போர்த்த வயங்கு ஒலி நீர் கை அகல.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடி. இவனால் எப்படி ஏன் சொல்ல முடியுது? எப்படி இவனால் சொல்ல முடிகிறது என்றால், இவன் மருத நிலத்துக்கு பிறகு வந்த பிறகு நாகரிக மனிதனாக மாறி அவன் உலகிற்கே வழிகாட்டும் போது என்னுடைய முன்னோர்கள் யார் அப்படின்னு சொல்லும் போது குறிஞ்சி நிலம் தோன்றி மருத நிலம், அதாவது முல்லை நிலம் தோன்றாதற்கு அந்த மலை பகுதிக்கும் காட்டு பகுதிக்கும் இடையிலே இருந்த காலம் எந்த காலம்? மனிதன் தோன்றிய காலம் வெறும் 40,000 ஆண்டுகள். நாகரிகமற்ற மனிதன் தோன்றிய காலம் 1,00,000 ஆண்டுகள். குரங்குகளாக வாழ்ந்த காலம் 4 லட்சம் ஆண்டுகள். தாவரங்கள் தோன்றிய காலம் 4000 கோடி ஆண்டுகள். ஆக இந்த உலகத்தினுடைய இயற்கை வரலாற்றை அறிந்த இனமாக ஒரு இனம் இருப்பதால் தான் இவனால் அப்படி பேச முடியுது. அந்த மொழியை போய் இப்ப எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு பார்க்கிறாங்க. அந்த மொழியை எப்படியாவது சேர்த்து விடலாம். அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் ஒருவேளை இந்த தமிழ்நாட்டை தவிர வேறு எங்காவது பிறந்திருந்தார், இந்தியாவிலே ஒரே ஒரு கவிஞருக்கு தான் அதாவது நோபல் பரிசு கிடைத்திருக்கிறது, ரவீந்திரநாத் தாகூர். காரணம், அந்த சமூக மக்கள் அந்த கவிஞருடைய கவிதைகளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து உலகமும் என்று சொன்னார்கள். அப்போது அது ரொம்ப பெருசா தெரிஞ்சோ, இப்படி ஒரு கவிஞர் இருக்கிறானா? 1000 ரவீந்திரநாத்துகள் வந்தாலும் பாரதிதாசன் முன்னால் நிற்க முடியாது. பிறந்தது தெரியாது, வள்ளுவன் பிறந்தது தெரியாது, கம்பர் பிறந்தது தெரியாது, உருவம் தெரியாது. ஆனால் ராமன் எப்ப பிறந்தாங்கிறதுக்கு வரலாறு இருக்குது உங்களுக்கு இல்லையா? மகாவீரர் வரலாறு இருக்குது. புத்தர் எப்போது பிறந்தார், எப்போது மறைந்தார்? அசோகன் 5 பொண்டாட்டி, 5 பிள்ளைங்க, கிமு 3ஆம் நூற்றாண்டு மகநாட்டு பேரரசன் தி அலெக்சாண்டர் கிரேட் என்று சொல்லக்கூடியவன் அங்கு ஐரோப்பாவிலிருந்து படையெடுத்து இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தான். நோய்வாய்ப்பட்டு செத்தான். அவன் உலகம் முழுக்கும் படையெடுத்து வெல்ல வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு கிமு நூற்றாண்டு, கிமு புத்தரை சொல்லும் போது கிமு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து வரலாற்று தொடங்குகிறோம். அசோகனை சொல்லும் போது கிமு 3ஆம் நூற்றாண்டு, இவனை சொல்லும் போது கிமு 2ஆம் நூற்றாண்டு. இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுது. ஆனால் எங்க தொல்காப்பியர் எப்படின்னு தெரியாது உங்களுக்கு, திருவள்ளுவர் எப்படின்னு தெரியாது. ஆனால் இவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு பாடிட்டு வேற எவனும் பாடாத யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு இவன் பாடுறான். அதே மாதிரிதான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாடுகிறார். எங்கும் பாருடா இப்புவி மக்களை, பாருடா உனது மானிட பரப்பை, பாருடா உன்னுடைய சிறந்த பட்டாளம். உன்னுடைய சிறந்த பட்டாளங்கள் யார? ஏதோ பெங்களூர்ல இருந்தவனோ இல்ல தமிழ்நாட்டுல வச்சுக்கணும். பாருடா உனது மானிட பரப்பை.
பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம் இதுங்கிறான். அதாவது அவன் ஐரோப்பியக்காரனா இருக்கலாம், ஆஸ்திரியாக்காரனா இருக்கலாம், ஆப்பிரிக்கக்காரனா இருக்கலாம், அனைவரும் அங்குதான் சொல்லுவான், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையில் விழுங்கு மக்களை, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நான் தான் முதல் மனிதன், என்னுடைய கடல் துளிகளிலே விழுந்த சொட்டுக்கள் மழை நீர்கள் தான் மற்ற இனங்கள் தான் அப்படிங்கிறான்.